ஒரு நாய் தொடர்ந்து குழைச்சிக்கிட்டே இருக்கு போற ஒருவங்கன்னா சரி நாய் தானே ஐந்தறிவு ஜீவன் தானே சரினு சொல்லிட்டு விட்டுட்டு போறாங்க ஆனா அந்த நாய் கொலைச்சு குலைச்சு பார்த்துட்டு ஒண்ணுமே ஆகலன்னு வெறுப்புடிச்சு கடிக்க ஆரம்பிச்சு இப்ப கடிக்க ஆரம்பிச்சு அந்த நாயை சும்மா விடலாமா விடக்கூடாது இந்த மாதிரி தான் இன்னைக்கு சீமான் மாறி இருக்காரு தொடர்ந்து அவரும் ஆதாரம் இல்லாம போய் பேசிட்டே இருந்தாரு நம்மளும் சரி வளர்ச்சி இல்லாதவரு சரி விட்டுரலான்னு பார்த்தோம் இப்ப குள்ள இருக்கணும் நம்ம கட்சியே இல்லாம போயிடக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வேணுமே சர்ச்சை சர்ச்சையாக பல தகவல்களை பேசிட்டே வராரு ஏன் அவருக்கு அந்த தேவை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம வந்து தொடர்ச்சா பார்ப்போம் மக்கள் எல்லாம் கூட்டமா பள்ளிக்கு போய் பார்ப்போம் கல்லூரிக்கு போய் பார்ப்போம் இல்ல கோயிலுக்கு கூட கூட்ட கூட்டமா போவாங்க இப்படியெல்லாம் கூட்ட குடும்பமா போய் பாத்துருக்கோம் வெளியில போய் பாத்திருக்கீங்களா நாம் தமிழர் கட்சியில பாக்கும்போது அவருக்கு மனசு ரொம்ப வெக்சாயி தொடர்ந்து போற மேடைகள் எல்லாம் ஏதாவது ஒண்ணு பண்ணி நம்மளும் வெளியில தெரியணும் அப்படிங்கறதுக்காக பேசிட்டு இருக்காரு அப்படி சீமான் இன்னைக்கு நடந்த ஒரு பேட்டியில தந்தை பெரியாரை மிகவும் இழிவுப்படுத்தி பேசியிருக்கார் இவர் இப்படியே விட்டுட்டு போனா தொடர்ந்து இது என்ன ஆகும் அப்படின்னா மேலும் மேலும் இந்த நாட்டு பல தலைவர்களை சீமான் இழிவுபடுத்தக்கூடிய சூழல்தான் தொடரும் அப்ப பெரியாரை சமூக நீதிக்காக போராடி இந்த மண்ணுக்காக கடைசி மூச்சு வரை போராடிய ஒரு தலைவனை சீமான் இழிவுபடுத்துகிற பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அதை எதிர்த்து கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும் அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாரு சாராயம் குடிக்காத கல்ல கல்லு காய்ச்சாத அப்படின்னா சொல்லிட்டு போக வேண்டியதுன்னா ஏன் ஐநூறு இதெல்லாம் ஒரு சீமான் அவர்களுக்கு இந்த செய்தியை சொல்லி ஆகணும் படிச்சவங்கள்ட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பகுத்து ஆராயக்கூடிய திறன் எங்ககிட்ட இருக்கு அதுக்கான வாய்ப்பும் இன்றைக்கு சூழல்ல இருக்கு ஆனா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே கூட எங்க அப்பா அம்மாவோ இல்ல எங்க தாத்தா பாட்டியோ படிக்க முடியாத சூழல் தான் இந்த சமுதாயத்தில் இருக்கு எங்களுக்கு படிப்பே குடுக்கல மூலையில விலங்கு போட்டிருந்தாங்க அஹ் கடவுள் சம்பிரதாயம் சடங்கு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி மூளையில போடப்பட்ட விலங்கை தாண்டி யோசிக்கக்கூடிய பகுத்தறிவு அஹ் அந்த திறன் எங்க பாட்டுறத கிடையாது அப்ப ஒரு செய்தியை சொல்லணும் அப்படின்னா புரட்சி பண்ணா மட்டும் பத்தாது ஒரு தலைகீழ் புரட்சியை செய்ய வேண்டும் என்றுதான் பெரியார் கல் காச்சாதிங்க சாராயம் காச்சாதிங்கன்னு சொல்வதற்கு பதிலாக ஐநூறு தென்னை மரங்களை தன் தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தி ஒரு தலைகீழ் புரட்சியை உண்டு பண்ணார் அப்ப இந்த வரலாற்றையெல்லாம் சீமான் படிக்கணும் மற்றும் ஒரு செய்தி அந்த பேட்டியில ரொம்ப ஆபாசமான அபத்தமான ஆதாரமற்ற ஒரு செய்தியையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் பேசலனா தான் ஆச்சரியம் ஏன்னா போற இடத்துல எல்லாம் ஒரு விஜயலட்சுமி ராஜலட்சுமி உருவாக்கக்கூடியவர் அப்படியாப்பட்ட ஆச்சரியம் ஆனால் ஒரு ஆதாரமே இல்லாத ஒரு கருத்தை அவர் சொல்லி இருக்கிறாருன்னு சீமானவர்கள் பொய்யான ஒரு செய்தியை பரப்பி இருக்கிறார் அடுத்ததான் ஒரு செய்தி சொல்றாரு சமூக நீதிக்காக பெரியார் என்ன போராட்டம் நடத்திட்டாரு அப்படின்னு ஆஹ் இதுக்காகதான் படிங்க படிங்க அப்படின்னு சொல்றது தந்தை பெரியார் முதல் முதலாக காங்கிரஸ் இணைகிற ஏதோ காசு இல்ல திரள் நிதி வசூல் பண்ணிதான் வாழணும் வாழ முடியும் அப்படின்னு வந்தவர் கிடையாது உங்களை மாதிரி ஈழத்துக்காக போராடுறேன்னு சொல்லி ஈழ மக்கள்கிட்ட அஹ் அப்பாவியான மக்கள்கிட்ட காசு வசூல் பண்ணி ரொம்ப ஆடம்பரமா வாழக்கூடியவர் வாழ ஆசைப்பட்டவர் தந்தை பெரியார் கிடையாது மாதம் இருபதாயிரம் ஈட்டி வந்த வாணிபத் தொழிலை தூக்கி எறிஞ்சிட்டு காங்கிரஸ்க்கு உள்ள தெரியாது இருபதாயிரமா அன்னைக்கு இருபதாயிரம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கு அது ரெண்டு லட்சத்துக்கும் தாண்டும் இருபத்தி ஒன்பது பதவிகள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு காங்கிரஸ் குள்ள இணைகிறாரு பஞ்சாலைகள் தென்னந்தோப்பு மஞ்சள் தோட்டம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வராரு ஒரு ஒரு குடியிருப்பு ரெண்டு குடியிருப்பு இல்ல நூத்தி ஐம்பது வாடகை தரக்கூடிய குடியிருப்புகள் எல்லாத்தையும் துச்சம் என தூக்கி எறிஞ்சிட்டு காங்கிரஸ் உள்ள இணைகிறார் தந்தை பெரியார் இவ்வளவும் தூக்கி போட்டுட்டு வந்த வந்து காங்கிரஸ் குள்ள இந்த பெரியார் அந்த காங்கிரசையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல தூக்கி போட்டார் ஏன் தெரியுமா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் இத காங்கிரஸ் உள்ளவங்க தீர்மானமா நிறைவேற்றவில்லை என்று சொல்லி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்திற்காக சமூக நீதிக்காக காங்கிரசை விட்டு வெளியே வந்தவர் தந்தை பெரியார் அதுல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மூலமாகத்தான் இன்னைக்கு நம்ம அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீட்டாக இருக்கட்டும் ஜாதி பேதமற்ற ஒரு சமூகமாக இருக்கட்டும் இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி இன மக்கள் படிச்சு முன்னேறி இருக்கிறாங்கன்னு சொன்னா அதற்கு காரணம் தந்தை பெரியார் இந்த இடஒதுக்கீட்டை இந்த பார்ப்பனிய சிந்தனை தடுத்து கொடுக்க முடியாது அரசாணை வெளியிட்ட பொழுது அதை எதிர்த்து போராடி இடஒதுக்கீட்டை நமக்கு பெற்றுக் கொடுத்த தலைவர் தந்தை பெரியார் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட பொழுது அந்த அரசமைப்பு சட்டத்துல தீண்டாமை மட்டும்தான் ஒழிக்கப்பட்டிருக்கு ஜாதி ஒழிக்கப்படவில்லை அது அப்படியேதான் இருக்குன்னு சொல்லி அந்த ஜாதியை பாதுகாக்கக்கூடிய அந்த பிரிவுகள் உள்ள நகலை கொளுத்தி முதன் முதலாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த தலைவர் தந்தை பெரியார் எல்லாத்தையும் யோசிச்சு பாக்கணுமா கொஞ்சமாவது படிக்கணும் இல்ல ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என் பாட்டானார்கள் உங்க பாட்டானார்கள் எல்லாம் நடந்து போக முடிஞ்சதா ஒரு சினிமா தேட்டர்ல போய் படம் பார்க்க முடிஞ்சதா கோளில துண்டு போட முடிஞ்சதா கால செருப்பு போட்டு நடக்க முடிஞ்சதா இதெல்லாம் இன்றைக்கு சூழல்ல சாத்தியமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா இதற்கான காரணம் தந்தை பெரியாரும் இந்த இயக்கமும் மட்டும்தான் ஒண்ணு இதெல்லாம் படிக்கணும் இல்ல பேசாம இருக்கணும் இல்ல இல்ல நான் படிக்க மாட்டேன் ஆனா பேசிட்டே இருப்பேன்னு சொன்னா அதற்கான எதிர்வினையை சீமானவர்கள் சந்திப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும்